சும்மா சரி வந்து ஊர்காவத்துறையில் இருக்க ஒரு முருகன் கோயில் பாருங்க. நானே இன்றைக்கு தான் முதல் தரமாக பார்க்குறேன். சரி, முரல் ஒரு முரலையே பிடிச்சி போட்டார். வேற லெவல்.
எனக்கு பேர் ஆரோன்.
வா, அந்த கோயிலுக்கு முன்னுக்கு தேவாரம் படித்து காட்டி விட்றா. இதே காரைநகர் பொன்னால பக்கம் இருக்கிற ஒரு பக்கத்தில் கடற்கரையோரம் ராவணனுக்கு ஒரு கோயில் இருக்குது. ஏற்கனவே காட்டியிருப்பேன். இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக நான் கட்டி போட்டோம். ராவண சோழியன் இருக்கு பாருங்க. அகில இலங்கை சைவ மகா சபை என்றும் ராவணன் அடி. இங்கால கிராமங்கள் இருக்குது, ஒரு ஒரு குட்டி குட்டி வீடுகள். பெய்த மழைக்கு நல்லா வெள்ளம் வந்துருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் சைக்கிளில் சுற்றினான், மறக்க முடியாத ஞாபகங்கள். விடிய வந்தெடுத்தா நல்லா தெளிவாக தெரியும். கடவுள் என்று சொல்லலாம். இங்கே பாருங்க, வைரவர் சூலம் பிள்ளையார் இருக்கிறார். ராவணேஸ்வரம். இந்த இடத்த வந்து எடுத்து பெரிய ஒரு கோவில் மாதிரி கட்டி பூசாரியை வைக்கக்கூடாது. யார் வேணுமென்றாலும் வந்து பூஜை செய்யலாம் என்ற ஒரு அமைப்பை கொண்டு வரணும். அதுதான் நல்ல. இப்போ யாராவது பெரிய கோயிலாக கட்டுங்கோடா அப்பா, வெளிநாடுக்காரரே, உங்களை தான் சொல்கிறேன். சும்மா சும்மா செலவழிக்கிறீங்க. இது இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு கோயிலை கட்டி விட்டீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, தமிழ் மன்னன் ராவணன் என்றால் ராவணனும் ராமனும் ஒன்று பார்த்தா ராவணன் தான் பெருசு. மணலை
மணலுக்கு அப்போ 1700 ரூபா.
1700 கூடிட்டோ. எவ்வளோ நிற்கும் கிலோ?
கிலோ கணக்கண்டு இல்லையா?
சும்மா வீச்சு கணக்கு. இது வந்து காரைநகர் பாலத்தடியில் நெஞ்சால போகிற வழியில் பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள், வயசான ஐயா ஒரு ஆள் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கம். மீன்கள் கிடைக்கோ? ரொம்ப என்ன மீன் இது?
கிளாக்கணம் செப்பலி.
புலாக்கணம். புலாக்கணம் செப்பலியும். எத்தனை மணிக்கு வந்த நீங்கள் மீன் பிடிக்க இங்கே?
இல்லை, 4 மணி.
காலமே.
ஓ, இவ்வளோ தான்.
அப்போ எத்தனை மீன் பிடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்? இவ்வளோ வந்தா நீங்கள் என்ன செய்வீங்க? வீட்டு கறிக்கோ
கறிக்கு கேட்டாலும் கொஞ்சம் இதை விற்கிறது தான்.
விற்கிறதுக்கு கொண்டு போவீங்க. அப்போ ரொம்ப டுட்டுதோ இது? எவ்வளோ நேரத்தில் தூண்டில் மீன் போட்டு பிடிபடும்?
இது வெள்ளம் இவ்வளோ தான் பிடிச்சது.
இவ்வளோ தான் பிடிச்ச நீங்களோ? ஒரு நாளும் வருவீங்களோ?
ஒன்று மாறு.
ஒரு நாளும் பாரு வராம ஐயா.
வெளியிலே வாரம் இல்லை, வெள்ளிக்கிழமை வாரம் இல்லை.
ஆ, வெள்ளிக்கிழமை வாரம் இல்லை, வாங்க மாட்டேன்.
ஆமாம். ஆ
இப்போ நீங்கள் விற்கிறது கொண்டு போயிலையோ? ஒரு நாளை காணும் மூலம் இல்லை 2 நாளோ?
பணம் ஒருக்கா பார்த்தா மிக்க
பத்தாது. அது சரி. என்னென்ன மீன் வாரம் தெரியும்?
சரி. அந்த கட்டை தான் காலம்
கட்டை உள்ளுக்கு ஆள்னோன்னா சரி. இப்போ பெரிய மீன் என்ன? முரல். முரல் மேம்படுமோ?
அது ரொம்ப சில நேரம் எடுத்து பிச்சு போடும்.
பிச்சு போடுமே, தூண்டிலையும் கொண்டு போயிடும். இந்தா ஆஃபர் 5 பேரும் ஐயா. முரல் ஒரு முரலையே பிடிச்சி போட்டார். வேறு லெவல். பெருசாக மனமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த கடல் மனம் குறைவு என்ன?
ஆ
இந்த கடல் மனம் குறைவு. காட்டுங்க ஐயா வெயிலுக்கு. இதை பார்ப்போம். மீன் சூப்பர். இப்போ என்ன விலை போகுது முரல்? இப்போ விலை கூட என்ன மீன்கள்?
விற்கிறதா
ஆ பாருங்க. இது இப்போ விற்கிறேன்னா விற்பீங்களா ஆக்களுக்கு?
விற்கிறதா
என்ன விலைக்கு கொடுப்பீங்க? இல்லை எவ்வளோ எவ்வளோமோ?
300 400 500 இவ்வளோ கொடுக்க முடியுமே.
1 1 2 300 ரூபாவோ?
இப்போ இது வச்சு தான் கொடுக்குறோம்.
பிரிச்சு பிரிச்சு ஆள் போடுறார். இப்போ வீட்டு எத்தனை பேர்?
தனியாக தான் தனியாக தான் இருக்கும்.
ஆ, தனியே தான் சமைக்கிறெல்லாம் தனியே தானோ?
சமைக்கிற
மனுஷி பிள்ளைகள்
அவ மோசம் போயிட்டான். அந்த கம்ப்யூட்டர்
எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
சொல்லுறோம்.
தொல்புரம். ம், பரவாயில்ல. மீன் ரோடு தானே. அடுத்த முறையில் வேறு பொங்கோ பாருங்கோ. தெரியுதோ தெரியல, எனக்கு தெரியுது. வேத்து ஒரு 5 தூண்டில போட்டுட்டு வச்சு இழுத்து விடலாம்.
அதெல்லாம் கொடி அடிக்கும் மாட்டி போடும்.
இங்கே இழுத்து இழுத்து மாட்டி போடும் என்ன?
ஆ
அப்படி கொழுவுற இல்லை. அவர் 5 வாங்க. அடுத்தது வந்துட்டு சாப்பிட்றது
இது சாப்பிடும் செப்பல்
என்ன பேர்? செப்பலி. ம், பரவாயில்ல. ஐயாட்ட தூண்டில் போட்டு மீன் பிடிக்க பழகலாம் போல. ஆ,
பெரிய தூண்டல்
உங்களோட மகன்மார் பிள்ளைகள் எங்க?
அதெல்லாம் கல்யாணம் செய்து நாங்கள்லாம் திரும்ப
குடும்பாரடா போயிட்டோம். ம், நிறைய மீன் ஓடி தெரியுது. அப்போ இப்போ மீன்பிடி தொழில் என்ன மாதிரி போகுது இங்கே?
அங்கே இருக்க அங்கே இருக்க இப்படி தான் நம்ம கரைக்கு பிடிக்கலாம். அங்கே கரைக்கு மீன் தான் போகும்.
ஆ,
மிஞ்சி நாள் 800 ரூபா 1000 ரூபா விற்கும் சில நேரம்.
இவ்வளோ தான் அந்தந்த நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி விலவுன நேரம் அதே.
ஆ ம்
சரி, குஞ்சு என்ன இப்போ வெயில் நேரம் கூட வருமாண்டோ?
கொஞ்சம் ஓகே.
அது வம்பிட்டுட்டாரோ தூண் அதுக்கு விளாங்க மேடம் தூண்டிலண்டு மீனுக்கே விளங்கிது தூண்டிலண்டு வேறுங்க. சரி சரி போயிட்டு வாருங்க. இதான் ஐயா அந்த சைக்கிள் பாருங்க. இப்போ இங்கே இருந்து எங்கே போகிறோன்னு சொன்னால் கைட்ஸ் ஊர்காவத்துறைக்கு போகிறோன்னு. அங்கே ஒரு சின்ன ஒரு யுத்தம் நடந்ததுக்குரிய ஒரு ஆதாரமாக ஏதோ இருக்கலாம், போய் பார்ப்போம். ஒரு ஐயா தூண்டில் கொண்டு போகிறார். ஹலோ போட்டு மீன் பிடிக்க போகிறார். காரணருக்குரிய நுழைவாயில் ஏண்டா கைட்ஸுக்கு போகிறதுக்குரிய இன்னொரு வழிதான் இது. யாழ்ப்பாணத்தால் போயும் போகலாம். இந்தியாவில் வந்து படகு என்ன பாதை இருக்குது, அதாலையும் போய் போகலாம். நான் இப்போ என்னத்துக்கு போகிறேன்னா இந்தியாவில் நினைவு தினம் ஒன்று இருக்கா. நினைவுன்னு சொன்னால் யுத்தம் நடந்ததுக்குரிய ஒரு ஆதாரமோ ஏதோ ஒன்று இருக்காமன்னு சொல்லி போட்டிருந்தேன் மெமோரியல். நானே அதை கூகுள் மேப்பில் இப்போ தான் புதுசாக தான் பார்த்துருக்கேன். 2 மாதத்துக்கு முன்னே தான் கட்டியிருக்கிறேன். போய் பார்ப்போம். இது வயல் வழி. இப்போ நெல் விதைச்சிட்டு நம்ம விதைச்சிட்டு நெல் அங்கே பாருங்க. இந்தியாவில் இருக்க மக்களில் வாழ்க்கை இந்த ரோட்டு வந்து கிணறாம அப்படியே இருக்குது. சரி நாங்கள் இந்த பாருங்க, இதான் பழைய காலத்து வீடுகள். ஆனால் இதுக்குள்ள இருக்க மக்கள் கூடுதலாக வெளிநாடுகளுக்கு போயிட்டு அந்த காலத்தில் போனதுல இன்னும் திரும்பி வராத ஆக்களும் இருக்கணும். அதான் இந்த இடங்கள் இப்படி ஆள் நடமாட்டம் குறைவட்டத்தில் அப்படியே இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்தால் காலத்தில் முக்கியமான இடங்கள். யாழ்ப்பாணம் சொன்னாலே சில சில தீவுகள் எல்லாம் முக்கியமான தீவுகள். சிடிபி பஸ் வருது, ஆம்புலன்ஸ். ஒரு சனத்தை பார்க்குறீங்களே, ஆனால் கோயில் எல்லாம் இருக்கும். கோயில் கட்டுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து தமிழாக்கள் இருப்பு இருக்குதுன்னு சொல்லி காட்டுறதுக்கு. அப்புறம் வந்து இனங்கள் இதெல்லாம் பிடிச்சு போடுவாங்க. திருவடி பிள்ளையார் கோயில் இது. பள்ளிக்கூடங்கள் ஆஸ்பத்திரி எல்லாம் இருக்குதான், இல்லைன்னு இல்லை. ஆனா என்னத்தை சொல்ல, அப்படிதான். மத்திய சித்த மருந்தகம், சித்த ஹாஸ்பிட்டல், களபூமி கலையகம். இது களபூமியோ? போன முறை வரைக்க கருங்கல்லால் தனியாக வந்து கருங்கல்லால் மட்டுமே கட்டி கொண்டிருக்க கோவில் இன்னும் வந்து கட்டி முடியலை பாருங்க. 2026 வரப்போது இன்னும் கட்டி முடியலை. ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் பாருங்க.
சரி, இப்படி நேராக போனால் வந்து அந்த ஜெட்டி பாயிண்ட் இருக்கும். போய் இஞ்சாலி பக்கத்தில் இருந்து அங்காளி பக்கத்துக்கு போக போகிறோம். ஆனால் இதில் போகலாம தெரியல, வளமையாக மெட்டை தான் போகிறது.
நான் வரைக்க நீங்க போய் கொண்டிருக்கிறீங்க.
ஆஹா.
பட் ஓகே, இருக்கா கோலை போட்டேன் 7 மண்டால்.
ஓ, நாங்கள் வந்து இதை கொஞ்சம் கிளியர் பண்ணணும், அந்த கொண்டு வந்து போட்டு அந்த
போட் கொண்டு வந்துட்டீங்களா?
இதில் போகிறதுக்கு 100 ரூபா.
கொண்டு வந்தாச்சு.
இது வளமையாக நயினாதீவு போகிறது.
அதுக்குள்ள ஜிங்கிலி நிற்கிற அதுக்குள்ள அந்த அதை கிளியர் பண்ணணும். வெட்டி இதே மாதிரி கொண்டு வரணும்.
அந்த கரைக்கு போயிட்டோம்.
இந்த கைத்தருக்கு அப்படி தாங்க போ.
கட்டி போட்டு நம்ம இதெல்லாம்.
இதுதான்.
இப்போ என்னென்னா இங்கே ஊர்காத்துறைக்கு வந்து இறங்கிட்டேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுல அந்த இலவசமாக ஓடுற அந்த படகு சேவை ஓட இல்லையா. இப்போ இதுக்கு வந்து 100 ரூபா வாங்கினவர். இதுதான் வந்து இலவசம். ஊர்காத்துறைக்கு வந்துட்டேன். இதான் பிரதான சந்தையதால் கோட்டைக்கு போகிறோன்னு தெரியல. மெப்பெல்லாம் பார்க்க வேணும். பழைய காலத்து கட்டிடங்கள் இன்னும் மாறவே இல்லை. நேராக போனால் சர்ச் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் நான் ஒரு நாளும் போனது இல்லை. மற்ற பக்கம் தான் சுற்றி இருக்கிறேன். எங்கே போகுதுன்னு தெரியல. பாப்போம். இதுக்கு கோட்டை இருக்கா, முருகாலத்தில் கோட்டை. அதையும் பார்த்துட்டு அந்த மெமோரியலையும் உங்களுக்கு காட்டி விடுறேன்.
இங்கே கூடுதலாக வந்து கிறிஸ்தவ மக்கள்லாம் வந்து கூடுதலாக வசிக்கணும், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவ. இந்தா பாருங்க, சேம் ஜேம்ஸ் ப்ரேயர், இதான் சர்ச். துறை கோட்டைக்கு போகிறதுக்குரிய வழிதான். அடப்பாவியில் இதான் பாதை. இங்கே பாருங்க, கடல் எவ்வளோ நல்ல தெளிவாக இருக்குண்டு. இவன் கரையில் இருக்க வீடு, இந்த கிராமத்து மக்கள், தீவு மக்கள். தீவண்டாலே ஒரு நல்ல வாழ்க்கை, அமைதியான தனியாக இருக்கலாம். ஒரு இவங்க சர்ச். இயேசுவே என்னை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர்ன்னு சொல்றாங்க. என்ன இங்கே பாருங்க, நெக்கட்டா வீதி, நெகடா. இந்த இடம் போன முறையெல்லாம் வரையல நான். எதடா கோட்டை? சரி வந்த நாங்கள் சுற்றி பார்ப்போம். மைனா ஆக்களே இல்லாத. இப்போ எந்த இடம்ண்டா ஊர்காவத்துறையில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்து நிற்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து யுத்தம் நடந்ததுல இங்கே இந்த இடம் பெயர்ந்து போனாங்கள்ட்ட வீடுகள் இருக்கு. விட்டுட்ட கூரையை காணையில் ஓடு இல்லை, காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்த காலத்தில் இடம் பெயர்ந்து போனாங்கல்ல வீடு. ஆனால் இந்த வேலியில் இருக்கிற இந்த இதெல்லாம் பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. ஏதோ பாட்டு படிக்குது. சரி, இந்த பக்கத்தால் விடுவோம். இஞ்சாலி பக்கம் என்னென்ன வீடுகள் இருக்குன்னு பார்ப்போம். இதா பாருங்க வீடு. சரி, ஆனால் இந்த பழைய காலத்து வீடு, தொடர் வீடு பாருங்க. பாட்டு படிக்குது. யார்கிட்ட வீடுகள்? இந்த காலத்து யாழ்ப்பாணத்து வீடுகள் இப்படித்தான் இருக்கும் பாருங்க. இப்போ எல்லாம் மேல்மாடி வீடுகள் வந்துட்டுது. இஞ்சால ஆனால் ஒரு அமைதியான வாழ்க்கை, எந்த விதமான ஒரு சண்டை சச்சரவு இல்லை. யாருக்கு தெரியும்? இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். இதெங்க போகுது? சந்து வந்து ஆளெல்லாம் போய் போகிறேன். சரி போ, கால் போன போக்கில் பைக் தானே, தனியாக போகிறது நல்லா தான் இருக்கும். இதெங்க போகுது? திரேசா பவனம். இதா பாருங்க, இதுக்குள்ளே ஒரு வீடு. ஆக்கள் வசிக்கணுமா? தூக்கி எடுப்போம் போட்டோ உண்டு.
வீட்டுக்காரர் என்னோட கேமை கேட்காம இருந்தா சரி. அப்புறம் நம்ம வந்து பார்க்கல, அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் பார்க்க மறந்துட்டேன். பார்ப்போம் என்ன இருக்கான்ட்டு. என்ன இது? பருத்தி அடை இந்த கோயிலுக்கு பேர். ஆனால் அந்த கோட்டை எங்கே இருக்குண்ணே?
கடற்கோட்டையா இல்லை
இல்லை இல்லை, அந்த ஊர்காலத்துல கோட்டைன்னு சொல்லி அது இடிஞ்சு போன கோட்டை அதானே.
ஓ கதிரேசன்
இந்த கோயிலுக்கு என்ன பேர்? ஆ, எத்தனை மணி துறாக்கும் பின்ன?
சரி
நான் சும்மா ஊர்காவத்துறையில் இருக்க ஒரு முருகன் கோயில் பாருங்க. நானே இன்றைக்கு தான் முதல் தரமாக பார்க்குறேன். முருகா பார்த்தீங்களே, சுற்றி சுற்றி முருகன்ட்டே வந்துட்டேன் பண்ற மாதிரி முருகன் எங்கே போனாலும் முருகன்ட்டு தான் என்னை கூட்டிக் கொண்டு போகுது. என்ன காரணம்னு தெரியல. குமாரசாமி இதுதான் வந்து கோவில், வடிவான கோவில் பாருங்க. ஊர்காவத்துறையில் இருக்கிற ஒரு முருகன் கோவில். அப்போ அது சர்ச் இந்தியாவில் முருகன் கோவில். எல்லா இன மக்களும் எல்லா மத சம்மந்தப்பட்ட மக்களும் வந்து இங்கே வசிக்கணும். இந்த பக்கம் போய் பார்க்கல, கோட்டைக்கு போயிட்டு மிஞ்சாடி பக்கம் ஒழுங்க மாதிரி இருக்குது. ஆட்டுப்புழுக்க வேறுங்க, ஆட்டெச்சம் நிறைய ஆடு வளர்ப்பு கூட இருக்குது இஞ்சாலி பக்கம். ஆடு தஞ்சம் பூந்துருக்கு வீட்டுக்கு. கோயில் வேலை நடக்குது போல. இதுதான் கோவில். இந்த இடத்துல சனமே இல்லை பாருங்க. ஆக்கள் இல்லையோண்ணா இந்த ஊரில் குறைவோ?
இதுக்குன்னா எல்லாம் இப்போ மழையா வெயில்
கொஞ்சம் கொஞ்சம் பொடியல் இருக்கு.
கொஞ்சம் வரலாம் பின்ன கை
நான் தான் இவியல் இதை எடுத்து விடுவோம். வேங்கடா
பாருங்க டேய்
பாடுறா. நான் போன முறை அந்த பக்கம் வந்தால் இந்த கோயில் இந்த பக்கம் வரவே இல்லை.
அது இல்லையா?
என்ன பேரடா?
எனக்கு பேர் ஆரோன்.
வா, அந்த கோயிலுக்கு முன்னுக்கு தேவாரம் படித்து காட்டி விட்றா.
வாங்க.
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
எனக்கு படிக்க தெரியாது.
ஏய், இந்த வயசுல இப்படி வெக்கப்படக்கூடாது. எங்களுக்கு அடிபட்டு தேவாரம் படிப்பிச்சது.
என்னத்தை
சும்மா சரி வந்துட்டேன்.
எங்கட கோயிலோட வரும் இப்ப கோயில்லாம் எடுத்தது.
இந்த கோயிலை எடுத்துறேன்.
சரி போகணும்
சரி வாங்க கதைப்போம்.
போகணும்.
வணக்கம் ஐயா, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம் வணக்கம். என் பேர் ஈசன்.
தீசனா?
ஆமாம்.
சரி, உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்க. எத்தனை குடும்பம் இருக்கிறோம் இப்போ?
இங்கே ஒரு 200 குடும்பம்.
அவ்வளோ.
ஓ,
அப்போ இது 200 குடும்பம் எல்லாம் இங்கே எல்லாம் படிக்கிறது பள்ளிக்கூடம் எல்லாம்
படிக்கிறது மற்றும்படி இங்கே கடத்தொழில் தான் கூடுதலாக செய்கிறாங்க.
கடத்தொழிலாம்.
அங்கால கடத்தொழில், அங்கால போட்டுகள் வள்ளங்கள்லாம் அங்காங்க கிடக்கு.
ஆ சரி.
சரி, அங்கால துறையில் இங்கே வந்து இந்தியாவில் கொஞ்சம் படித்தாக்கள் இருக்கிறோம், கொஞ்சம் மாஸ்டர் மேலே அவைய பிண்டு இந்தியாவில் இருக்கிறாங்க.
ஆ
அங்கால கடத்தொழில் செய்கிறார்கள் இருக்கிறாங்க.
தோட்டம்?
தோட்டம் இங்கே பெருசாக முதல்ல அந்த நேரங்களில் தம்பி தோட்டங்கள் செய்த அந்த நேரங்களில் வெங்காயம் புயலை கண்டெல்லாம் வச்சவங்க.
ஆ
அந்த அந்த ஆக்களெல்லாம் இந்த இடம்பெயர்ந்தத்தோடு எல்லாம் விட்டு போயிட்டாங்க.
ஆ, இங்கே நிலம் நல்லா இருக்கும் தோட்டம் செய்கிறதுக்கு ஏற்ற.
ஓ, அங்கே தோட்டம் செய்யலாம். இப்போ சில பேர் தோட்டம் செய்கிறாங்கல்ல, நான் பெருசாக முந்தின மாதிரி செய்கிறேன் இல்லை. பழைய காலத்தில் வந்து அந்த காணி எல்லாத்தையும் விட்டு வந்து இங்கே தான் இருக்கிறாங்க.
ஆ
அந்த காணியெல்லாம் சும்மா கிடக்காங்க.
சரி. ஆ ஆ. கடற்தொழில் வந்து இப்போ பெரிய ஆட்கள் போகிறோம், சின்ன பொடியலும் போகிறோம்.
தோட்டம் எல்லாம் சொல்லிட்டு பெரிய ஆக்கள் தான் சொல்லி செய்கிறாங்க.
பெரிய ஆட்கள் அவங்க இளம் பொடியல்ன்ற எல்லாரும் இங்கே.
ஓ, இளம்படிகள் பெரியாக்கள் எல்லாரும் போகணும் சொல்லிருக்கு.
ஆ, இங்கேருந்து இப்போ வேறு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போனாக்களும் இருக்கணுமோ?
ஓ
வேறு வேறு ஊர் வந்து அப்படியே போனாக்கள்.
ஓ, நாங்கள்லாம் இடம்பெயர்ந்து போய் வந்து நாங்கள் மாத்தளம் தட்டை போய் வந்து
ஆ, எத்தனாம் ஆண்டு?
நாங்கள் பிரச்சனையோடு பிரச்சனை நேரத்தில் போயிட்டு வந்தாங்க.
பிரச்சனை நேரம் என்ன? அப்போ இங்கே இந்த சாப்பாடு அந்த மரக்கறிகள் அதுகள் எல்லாம் அங்கேருந்து வரும் கூட?
மரக்கறியெல்லாம் டவுனுக்கு இருக்க வரும்.
அங்கேருந்து தான் வரும்.
டவுனில் இருந்து தான் நாங்கள் அங்கே எடுத்துட்டு வரோம்.
இந்த சாமான் கடை சாமான் எல்லாம் அங்கேருந்து தான்.
கடை சாமான் டவுன்லேயே எடுக்கலாம். இந்த டவுனில் கடை இருக்குது.
இங்கே தான் இந்த பொருளாதாரத்துறை.
ஓ, இங்கேயும் எடுக்கலாம், யாழ்ப்பாணம் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, விலைவாசியெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
விலைவாசி யாழ்ப்பாணத்தை விட இந்த கந்தையாடைன்ற ஒரு கடை இருக்குது, அதில் பரவாயில்ல, கொஞ்சம் மலிவு சாமான்.
கொஞ்சம் விலை. ஆ, ஏன்னா நான் ஒரு அனலைதீவு போனால் அங்கே கொஞ்சம் விலை கூட இருந்தது டவுனில்.
அங்கே விட அங்கே விலையாக தானே நம்ம இங்கே இருந்து போட்டில் கொண்டு தானே போகணும்.
தீவு இங்கே நிலம் இது இருக்குண்ணே பாதை.
ஓ, போட்டில் கொண்டு போகிற எண்ணெய்க்குள்ளே விலையாக தானே இருக்கும் சாமான்.
ஆ
அப்போ அவங்களை ஏற்றுற டிரான்ஸ்போர்ட் செலவுகள் இருக்குத்தானே, அப்போ விலையாக தான் இருக்கும்.
ஓ, இப்போ இதெல்லாம் வந்து சண்டை நடந்த இடங்களோ?
ஓ,
சண்டை நடந்த இடங்களோ இதுகள்?
எல்லாம் சண்டை நடந்து இடம்பெயர்ந்து போனாங்க. இங்கே இருந்து எல்லாம் போய் தான் பிறகு தான் வந்தது. பிறகு
ஆ, இதண்டா அராலிக்கும் சரவணைக்கும் இடையில வந்து முதல் யுத்தம் நடந்ததுக்குரிய இது.
அராலிக்கும் அராலியில் ஒரு பாதை இருந்தது தம்பி. அந்த பாதை போட்டில் இங்கே இருந்து போனது.
ஓ.
போட்டில் போய் நாங்கள் இங்கே ஜனமெல்லாம் போய் அராலியால் போகிறது.
ஆ,
போட்டில் போய் அது வந்து இந்த பிரச்சனை 91 92 அது வடிவாயாக நினைவில்லை.
எத்தனாம் ஆண்டுல? 90. ஆ.
அந்த டைமில் நாங்கள் எல்லாம் போய் வர்றாங்க. அதான் அராலியால் போய் நாவாந்துறை கிட்ட இறங்குவாங்க.
ம் ம்.
இறங்கி நாங்கள் போய் வர்றாங்க யாழ்ப்பாணம். அப்படி எல்லாம் பிரச்சனை கணக்கு எல்லா இடம். நாங்கள் வன்னியெல்லாம் போய் வன்னி மற்றது மாத்தளம் கடற்கரை எல்லாம் போயிட்டு தான் வந்தாங்க.
எல்லாம் நடந்துதான்.
ஓ, நடந்தான் பிறகு என்ன நடந்தான் போனது.
அது சரி. அப்படியே வெளிநாடு போனால் கிளம்பிருக்கிறோம், திருப்பி வந்தாங்க.
ஓ, அப்படியே வெளிநாட்டுக்கு போனவன் இருக்கிறேன்.
நீங்களேன் போகல?
நான் போனால் எனக்கு சரி வர திரும்பி வந்துட்டேன்.
ஐயையோ,
94ஆம் ஆண்டு போனான்.
நிறைய பேர் போய் திரும்பி வந்தா கிளம்பிருக்கிறோம். லக்கு இருந்தால் அங்கே போயிருக்கிறேன்.
ஓ, சொன்னீங்க அவ்வளோதான். 94ஆம் ஆண்டு போனான்.
ம்
எங்களுடைய அண்ணன் ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்கார், டென்மார்க்கில் இருக்கிறார்.
ம் ம் ம்.
அவர் தான் எடுத்தவர். அப்போ இந்த 3 லட்சம் ஏதோ கட்டி தான் 3 லட்சம் ரூபா கிட்ட வருமான்னு நினைக்கிறேன்.
சில பேர் சொல்லிக்கிறோம் 15,000 ரூபா ஃப்ளைட் டிக்கெட் இருந்த அந்த காலத்தில் கூப்பிட்டாவையா ஒவ்வொரு நாடுகளுக்கு போகணும்.
அதுதான் இப்போ நான் 94ஆம் ஆண்டு போய்க்க நம்பி ஒரு 3 லட்சம் வருமான்னு சொன்னவே அண்ணன் சொன்னதோ.
இங்கே தெரியலாம். ஆ ஆ,
அப்போ நான் போயிட்டு இடையில திரும்பி வந்துட்டேன்.
அது சரி.
பிறகு இப்போ மகன் நிற்கிறேன், நாங்கள் மகன் நிற்கிறேன், மகளும் நிற்கிறான்.
மகன் நிற்கிறாரு. இப்போ நீங்கள் இங்கே இதை கடையை வச்சுக்கொண்டு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி சும்மா இருக்காம பிசராக கிடக்கும் என்ன உண்மைதான்.
சும்மா விசாரம் ஒன்று இருக்கிறேன்.